மிதுன ராசினால் இருப்ப சுக்கிரனுக்கு சுக்கிரன் ஏற்படக்கூடிய நன்மை தன்மை. சுக்கிரனுடைய மிதுன ராசியில் எப்படி இருப்பாங்க? அப்ப மிதுன ராசிக்கு பன்னெண்டுக்குரியவர். அப்ப மிதுன ராசிக்கு பன்னெண்டுக்குரியவர் சுக்கிரன் ரிஷபத்தில். உங்க ராசிக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டுக்குரியவர். உங்க ராசி மிதுன ராசி அஞ்சுக்குரியவர் துலாம். அப்ப அஞ்சுக்கும் பன்னெண்டுக்குரியவர். அஞ்சு குழந்தைகள், அஞ்சு கல்வி, அஞ்சு கலைகள், அஞ்சு அறிவு, அஞ்சு ஆன்மா, அஞ்சு குலதெய்வம், அஞ்சு பூர்வ புண்ணியம். அப்போ மிதுன ராசியில இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்லதை கொடுப்பார். அதுக்கு அடுத்தது பன்னெண்டு நல்லதெல்லாம் கொடுப்பாரு. அதை எந்த வகையில செய்யணும்? நல்லதெல்லாம் கொடுப்பாரு, அதை எந்த வகையில செய்யணும், எப்படிப்பட்ட வகையில செய்யணும், எந்த முறையில செய்தால் நமக்கு நற்பலன், எந்த வழியில செஞ்சால் நமக்கு கெடுபலன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நல்ல வகையில செய்ததுக்கான நல்ல பலனை கொடுப்பாரு. நீ என்ன விதைக்கிறையோ நீ அதை தான் அறுக்க போறோம். அது நானா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் நல்ல விதை விதைச்சா தான் அறுக்க முடியும். இல்லைன்னா நான் அறுக்க முடியவே முடியாது. என்னை அறுக்கிறதுக்கு இறைவன் இருக்கிறான். முக்கிய இன்னைக்கு வேணா நான் உங்கள்கிட்ட பேசலாம், முகஸ்துதி பாடலாம். ஆனா அங்கே அவன் ஒருத்தன் நினைச்சு என்னை நோட் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் எனக்கு அங்கே அங்கே கேமரா வச்சுட்டு இருக்கிறான். எனக்கு அவன் கேமரா பலன் வச்சுட்டு இருக்கிறான். அதனால கவனமாக செயல்படுதல் வேண்டும். அப்ப மிதுன ராசி நேர்களுக்கு சுக்கிரன் நல்ல பலனத்தை கொடுப்பாரு. மேக்சிமம் கெடுக்க மாட்டார், மேக்சிமம் கெடுக்க மாட்டார். ஏன்னா மிதுனத்துக்குரிய ராசிநாதன் புதன். அந்த புதன் மிதுனத்தில் இருந்தாலும் சரி, கன்னியில உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, அதே சமயத்துல மீனத்துல நீச்சம் பெற்றாலும் சரி, புதனும் சனியும் தன்னை விட்டு நீங்காது. புதனும் சுக்கிரனும், சுக்கிரன் புதன் ஆதித்ய யோகம், புதன் சுக்கிர யோகம், புதன் ஆதித்ய யோகம் சூரியனுக்கு, இது சுக்கிர புதன் யோகம். அப்புறம் சுக்கிர புதன் யோகம் வந்து ரொம்ப மகாலட்சுமி மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு மகாலட்சுமி. அப்படி இருக்கும்போது நற்பலனை தான் கொடுக்க, தீய பலன் கொடுக்கறதுக்கு என்ன, உங்க தசா பத்தியை பார்த்துக்கோங்க, உங்க தசா பத்தியை பார்த்துக்கோங்க, உங்க லக்னத்தை பார்த்துங்க. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் மிக புத்திசாலியான புதன், பலசாலியான மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அறவே ஆகாது, அறவே ஆகாது. மிதுன ராசிக்காரவங்க மேச ராசிக்காரங்களோட என்னைக்கு ஒன்று சேராதீங்க. கன்னி ராசிக்காரவங்க தனுசு ராசியோட என்னைக்கு ஒன்று செய்யாதீங்க. புரிஞ்சுக்கங்க நேயர்களே, மிதுன ராசியும் மேச ராசியும் ஒன்று சேராதீங்க. அது என்ன நட்சத்திர பொருத்தம் வந்தாலும் சரி.
என்ன நட்சத்திர பொருத்தம் வந்தாலும் சரி, நூற்றுக்கு நூறு வந்தாலும் என்னைக்கும் பலசாலி பலசாலி தான், புத்திசாலி புத்திசாலி தான். ரெண்டு பேரும் ஒன்னே சேர மாட்டான். அதே மாதிரி கன்னி ராசி தனுசு ராசி ஒன்னே சேராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ யாரை வழிபடுறது? அப்போ கண்டிப்பாக வழிபடணும்ல. அவங்க வழிபடுறதுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக நமக்கு வேணும்ல. அப்போ நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், அம்பாள் வழிபாடு தான், ரங்கநாயகி தான், ஸ்ரீரங்க ரங்கநாயகி. கண்டிப்பாக அம்பாளுக்கு நல்ல அந்த வெண் சா வெள்ளை சம்பந்தப்பட்ட அனைத்து பூஜைகளும் புனஸ்காரங்களும் செய்யுங்க. என்னைக்கு போறீங்களோ வெள்ளிக்கிழமை ஒரு ஆறு வெள்ளிக்கிழமை ஆறு தீபம் ஏற்றுங்க, ஆறு வெண்தாமரை வாங்கி போட்டோம், வெண்பட்டு போட்டு கொடுத்து முதல் எப்போதுமே முதல்ல முத முதல்ல ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறோம், எல்லா ஜோதிட வல்லுநரும் சொல்லிட்டாங்க, ஆறு வாரம் போங்க, நாற்பத்தெட்டு நாள் போங்க, பதினோரு வாரம் பதினோரு நாள் போங்க, பதினோரு வாரம் போங்க அப்படி சொல்லும்போது முத முதல்ல செய்கிறத எந்த இறைவனுக்கு நீங்கள் சாங்கியம் பண்ணுறீங்களோ அவர் அவர் பேருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய வாரமோ அடுத்து வரக்கூடிய நாட்களோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் பேருக்கு தொடர்ந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டா அது வெற்றி மேல் கனி, வெற்றி கனியை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல.